இங்கிலாந்து டெஸ்ட் தொடரிலிருந்து ரிஷப் பண்ட் வந்து விலகுறாரு. ஸோ அவருக்கு வந்து காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ ரூல்ட் அவுட் ஆயிருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், டே ஒன் நேற்று நடந்தது. கிறிஸ் வோக்ஸ் வீசிய பந்து அவர் காலில் பதம் பார்த்தது, ரொம்பவே வலியில் துடைச்சார். ஸோ அதோட ரிப்போர்ட்ஸ் இன்னைக்கு வந்திருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து அவர் காலில் பயங்கரமான ஃப்ராக்சர் ஆகிருக்குது. ஸோ இதை வந்து குணமாவத எயிட் வீக்ஸ் வரை ஆகும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட டூ மந்த்ஸ் ஆகும். ஸோ அவர் வந்து தொடரிலிருந்து விலகுறாரு. இது வந்து முற்றிலும் வந்து இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஸோ இப்போ ஆல்ரெடி இரநூத்தி எழுபத்தி ஏழுக்கு அஞ்சுன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் வாஷிங்டன் சுந்தர்கள், இன்னொரு பக்கம் ஷர்துல் தாக்கூர் இருக்கிறார். ரிஷப் பண்ட் பேட்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் துளியும் இல்லை. ஸோ ஒரு பேட்ஸ்மேன் ஆல்ரெடி ஷார்ட் இங்கே. ஸோ இப்போ இங்கே நாலே நாலு பேட்ஸ்மேன் தான் இருக்கிறாங்க. அதுதான் இந்தியா அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல், சாய் சுதர்சன், சுப்மன் கில். ஸோ இது முழுக்க முழுக்க பின்னடைவு இந்தியா அணிக்கு. அதுதான் நம்ம வருத்தமான ஒரு செய்தி. என்னதான் நீங்கள் ஆல்ரவுண்டர் ஜடேஜா, வாஷிங்டன் சுந்தர், ஷர்துல் தாக்கூர்லாம் இருந்தாலும் ஒரு சின்ன பின்னடைவாக தான் இந்திய அணிக்கு நான் இதை நான் பார்க்குறேன். பட் ரிஷப் பண்ட் இல்லாமல் இந்த இன்னும் இந்திய ஒரு டெஸ்ட்டும் ஆட போகிறாங்க. இதுவுமே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் சந்திக்கும். மாற்று வீரராக இஷான் கிஷனை வந்து போட்டிருக்கிறாங்க. பட் இஷான் கிஷன் லெவனில் ஆட மாட்டார். ஆல்ரெடி துருவ் ஜுரேல் இருக்கிறாரு. ஸோ துருவ் ஜுரேல் தான் போன டெஸ்ட்லேயும் ரிஷப் பண்டுக்கு இன்ஜுரி லேஸாக ஆகும்போது பேட்டிங் மட்டும் தான் வந்தார். அதுலேயும் அவர் தான் விக்கெட் கீப்பிங் பண்ணார். இப்போவும் இவர் தான் இந்த டெஸ்ட்லேயும் விக்கெட் கீப்பிங் மட்டும் பண்ண போகிறாரு. ஸோ ஒரு உண்மையிலே வந்து சோகமான விஷயம்தான் ரிஷப் பண்ட் இல்லாதது டெஸ்ட் அன்னைக்கு. ஸோ பார்க்கலாம் எப்படி விளையாட போகிறாங்க அந்த டெஸ்ட் அப்படின்னு.